ஓம் சாய்ராம் சத்குருவாணி தொண்ணூற்றி மூணு சகுண ஆகாதனை சிறந்ததா அல்லது நிர்குண ஆகாதனை சிறந்ததா என்ற சந்தேகம் பலகுக்கு தோன்றுகிறது உண்மையில் இரண்டுமே உயர்ந்ததுதான் ஏகாத்ம பாவனையுடன் ஆகாதிக்கும் எந்த விதமானாலும் நல்ல பலன்களையே கொடுக்கிறது நிர்குண உபாசனை செய்ய நினைப்பவர்களுக்கு மனம் ஸ்திரமாக இருக்க வேண்டும் சபலத்துவம் அலைப்பாய்தல் கூடாது சகுனோபாசனையில் ஒரு சௌகரியம் இருக்கிறது மனம் இங்கும் அங்கும் அலையும் போது சகுன உருவத்தை பார்த்து மீண்டும் மனதை நிலைப்படுத்தி கொள்ள இயலும் மனதிற்கு திருப்தி ஏற்படவும் அதன் வழியாக ஆ ஆனந்திக்கவும் முடியும் சந்தனம் புஷ்பம் அச்ச அச்சதைகள் விக்கிரகத்திற்கு சமர்ப்பித்து ஆனந்தம் அடையலாம் சாக உருவத்தை உபாசிக்காவிடில் உண்மையான பக்தி பாவம் ஏற்படாது பக்தி பாவம் ஏற்படாமல் உள்ளே உள்ள சித்தம் மலர்ச்சி அடையாது மல மலகாத வகை பரிமளம் வகாது மலகாத புஷ்பத்தில் மகாகந்தம் எழுக்காது இல்லை இல்லையெனில் வண்டுகள் வகாது ஆராதனை செய்து கொண்டிருந்தாலும் மனம் கட்டுப்பாடின்றி திரிந்து கொண்டிருந்தால் பலன் என்ன கிடைக்கும் இறைவன் விரும்புவது அழைப்பாயாத தன்மையையே ஸ்திரத்துவம் இருந்தால் ஆகாக நிகாகத்தில் எதை கடைபிடித்தாலும் நல்ல பலன் கிடைக்கும் என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை ஓம் சாயகாம் இந்த வாணிக்கான கேள்வி இறைவன் விரும்புவது எந்த தன்மையை என்று சாயப்பா சொல்கிறாள்